ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Friday. இன்றைக்கி மதியானம் லஞ்சுக்கு எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு வாங்க பார்க்கலாம். சூடாக ரைஸ் வடிச்சிட்டு இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன குழம்பு ஸ்பெஷல்னால் சாம்பார் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்பெஷல். நல்லா முருங்கைக்காய்லாம் போட்டு ஒரு சூப்பரான முருங்கைக்காய் சாம்பார் தான் இன்றைக்கி வச்சுருக்கேன். இதுக்கு கூடவே சைட் டிஷ்க்கு நான் வந்து பொட்டேட்டோ ஃப்ரை தான் ரெடி பண்ணியிருக்கேன். நல்லா பொட்டேட்டோவை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு நல்லா மசாலாலாம் போட்டு சும்மா சூப்பராக வந்து பொட்டேட்டோ ஃப்ரை தான் ரெடி பண்ணியிருக்கேன். உருளைக்கிழங்கு வறுவல். எத்தனை பேருக்கு பொட்டேட்டோ ஃப்ரைனா ரொம்ப பிடிக்குன்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்றைக்கான லன்ச் மெனு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சம் மறுபடியும் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதனால் கூல் ட்ரிங்க்ஸும் வந்து குடிக்கிறதுக்கு கூடவே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வீட்டில் இருந்துக்கிட்டே பார்ட் டைம் ஜாப் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு டிஎம் பண்ணிங்கன்னா உங்களுக்கான எல்லா டீட்டெயில்ஸுமே நான் சொல்லி நான் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணுறேன். ஒரு ட்ரஸ்டடான கம்பெனி தான். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். பாய்.